அதுவும் நடிகர்கள், அது ஒரு திரைப்படத்துல நடிக்கிற நடிகர்கள் கூட அந்த கேரளா மாநிலத்துல கேரளா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்றாங்கங்க. அப்ப இங்க நடிக்கிற நடிகர்களுக்கு கூட தமிழ்நாடை அண்டி வாழணும், தமிழ்நாட்டுல இருந்து எல்லா செல்வத்தையும் புடுங்கணும், ஆனா தமிழ்நாடு மக்களுக்காக ஒரு நிமிடம் ஒதுக்கி தமிழ்நாடு நாளை நினைவுபடுத்த யாருக்கும் அக்கறை இல்லை. காசுக்காக ஓட்டு போட்டுக்கிட்டு தமிழ்நாடை கூறு போட்டு வித்துட்டு இருக்கோம். குழந்தைகளை தமிழ் வழியில படிக்க நீங்க முதல்ல தள்ளுங்க. குழந்தைகளை ஆங்கில வழியில தள்ளுறதுக்கே எல்லாம் குறியா இருக்கீங்க. எழுபத்தைந்து சதவிகிதம் மண்ணின் மக்களுக்கு நாங்க வேலை கொடுப்போம்னு சொல்லி ஓட்டு வாங்குனீங்க. அந்த வாக்குறுதி எல்லாம் எங்க காற்றோடு காற்றாக இல்ல பறந்து போச்சு. வெளி மாநிலத்திலிருந்து வரும் வடக்கர்கள், வட மாநிலத்தவர்களுக்கு இங்க வந்து தனியார் நிறுவனங்கள்ல வேலை கொடுக்கப்படுது, அவர்களுக்குன்ற இருப்பிடம் கொடுக்கப்படுது. நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க? மதுக்கடைகள்ல போய் குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாங்க. கல்விங்கிறது மறுக்கப்படுது, மருத்துவங்கிறது ஒரு எட்டா கனியா மாறிட்டு இருக்கு. அனிதா போன்ற பல மாணவிகள் தற்கொலைக்கு வந்து தூண்டப்படுது அந்த நீட் அப்படிங்கிறது. இந்தியாவை அண்டி மாநிலங்கள் இருக்கணும், அவர்கள் அவர்களை அண்டி பிழைக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலயும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஜேவிபி கமிஷன்லயும் இந்தியா மொழி வழி மாநிலமாக பிரிக்கப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்திய அரசமைப்பு சட்டம் அமைக்கப்படுது. அந்த அரசமைப்பு சட்டத்தில் கூட மொழி வழி மாநிலம் அமைப்பதற்கான ஒரு திட்டங்கள் கூட இல்லை. அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று தமிழ் தேசிய நாள். இது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்னா யாருக்குமே தெரியாது. ஏன் தெரியலன்னா இது வந்து ஒரு அரசியல்வாதிகளால ஓட்டு கேட்கிற அரசியல் ஒட்டுண்ணிகளால இது தெரியப்படுத்தப்படல. அவங்களுக்கு தேவை வாக்கு, அவங்களுக்கு தேவை சுரண்டணும் தமிழ்நாட்டை. தமிழ்நாட்டுக்கு உரிமை இருந்தா என்ன, தமிழ்நாடு பிறந்தா என்ன, தமிழ்நாடு விழுந்தா என்ன, இங்க கலப்பி தமிழ்நாடு கலப்பினமா ஆனா என்ன அப்படிங்கிற ஒரு கொள்கையோட தமிழ்நாட்டை சுரண்ட வேண்டும்ங்கிற ஒரு ஆஹ் பாதையில பயணிச்சிட்டு இருக்காங்க தமிழக அரசியல்வாதிகள் அப்படின்னு தான் சொல்லணும். இதுவே பக்கத்து மாநிலங்கள்ல பாருங்க, அதுவும் நடிகர்கள், அது ஒரு திரைப்படத்துல நடிக்கிற நடிகர்கள் கூட அந்த கேரளா மாநிலத்துல கேரளா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்றாங்கங்க. அப்ப இங்க நடிக்கிற நடிகர்களுக்கு கூட தமிழ்நாடை அண்டி வாழணும், தமிழ்நாட்டுல இருந்து எல்லா செல்வத்தையும் புடுங்கணும், ஆனா தமிழ்நாடு மக்களுக்காக ஒரு நிமிடம் ஒதுக்கி தமிழ்நாடு நாளை நினைவுபடுத்த யாருக்கும் அக்கறை இல்லை.
யாருக்கு அக்கறை வேணும்? மக்களாகிய நமக்கு அக்கறை வேணும். ஆனா அதை பத்தி நம்ம கண்டுக்கிறதே இல்ல. நம்ம புள்ள பிறந்த நாள கேக்கு வெட்டணும், இப்ப இருக்கிற நாகரிகத்துக்கு ஏத்த மாதிரி கேக்கு வெட்டணும், புள்ள இல்லைன்னா கோச்சிக்கும். எந்த வீட்லயாவது ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள் கொண்டாடலன்னா என்ன நீங்க பிறந்த நாள்லாம் கொண்டாட மாட்டேங்கிறீங்க, இப்ப இருக்கிற சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க அப்படிங்கிறீங்க. அப்ப தமிழ்நாடு பிறந்த நாளை மறந்து மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, இது வந்து வெட்கக்கேடு இல்லையா? தமிழ்நாட்டுல பிறந்துகிட்டு தமிழ்நாட்டுல இருக்கிற உரிமையை எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு பிறந்த நாளை கூட நினைவில் வைத்துக் கொள்ளாத ஒரு அரசாங்கமும் ஒரு நிலையும் தான் தமிழ்நாட்டில் நீடித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புறேன். என்ன ஆகும்னா தமிழ்நாடு நாள் தமிழ்நாடு நாள்னு சொல்றீங்கன்னு நீங்க எல்லாம் கேட்கலாம். ஏன்னா நம்ம இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்திய அரசமைப்பு சட்டம் வருது, இந்தியா குடியரசு ஆகுது. அதுக்கு முன்னாடி இந்த இந்தியா எப்படி இருந்ததுன்னா மாகாணமா இருந்தது. மூணே மூன்று மாகாணங்களா இருந்தது. ஒண்ணு வந்து மதராஸ், மதராஸ் பட்டினம் சொல்றாங்கல்ல, மதராஸ், பம்பாய், வங்கம் அப்படிங்கிற மூன்று மாகாணங்களா இருந்தது. அவ்வளவுதான். அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிகாரம் எங்க இருந்ததுன்னா இந்த மூன்று பகுதிகளில் தான் இருந்தது. அப்ப வாழ்ந்த அங்கங்க மன்னர்கள் தான் ஆட்சி செய்தாங்க. ஆங்கிலேயர் வந்த காலத்துல மன்னர்கள் தான் ஆட்சி செய்தாங்க. அவங்க எல்லாருமே எங்களுக்கு மொழி வழி, அதாவது இந்தியாங்கிறது பல மொழிகளை பேசும் தேசங்களை கொண்ட ஒரு ஒன்றியம், அவ்வளவுதான். மாநிலங்களை கொண்ட ஒரு கொண்ட ஒரு ஒன்றியம். அதனால எல்லாருமே எங்களுக்கு மொழி வழி தேசியம் வேணும், ஒரு மண்ணின் மக்களுக்கு தேவையான அதிகாரம், அதற்கு தேவையான அஹ் கல்வியிலிருந்து அரசியல்ல இருந்து பொருளாதாரத்துல இருந்து அதர் அதற்கென்று தனித்தனியான ஒரு சட்டமும் ஒரு அரசியல் நிர்வாகமும் இருந்தால்தான் இந்தியா அப்படிங்கிற ஒன்று இயங்க முடியும் அப்படிங்கிறத பல மன்னர்கள் அறிந்திருந்தாங்க. அப்பையில இருந்து பல கோரிக்கைகளை ஆங்கிலேயர்கிட்ட இருந்து எங்களுக்கு மொழி வழி மாநிலம் வேண்டும் சொல்லி எல்லாருமே வந்து அவர்களுடைய ஒரு திட்டத்தை முன்வைக்கிறாங்க, எங்களுக்கு வேணுங்கிற உரிமையை கேட்கறாங்க. அது வந்து நிராகரிக்கப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தார் கமிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கமிஷன் வந்து அமைக்கப்படுது. அந்த அந்த கமிஷன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மொழி வழி மாநிலமாக பிரிக்கப்பட்டா இந்த இந்தியா வந்து பிரிவினைவாதம் உண்டாக்கப்படும், அதனால மொழி வழி மாநிலம்ங்கிறது இந்தியாவில் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது எல்லா மாநிலங்களை சேர்ந்த மக்கள் மக்களுமே வந்து இதை கேட்டுட்டு கொந்தளிக்கிறாங்க. அதனால என்ன செய்யறாங்க, அடுத்தபடியா ஜேவிபி கமிஷன் சொல்லிட்டு ஒண்ணு அமைக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், ஆஹ் சித்தாராமையா அப்படிங்கிற போ எல்லாருமே வந்து மூன்று உறுப்பினர்களை கொண்டு அந்த ஜேவிபி கமிஷன் வந்து அமைக்கப்படுது. அதுலயுமே வந்து பல அறிக்கைகளை பார்த்துட்டு ஆஹ் சீராய்வு செஞ்சுட்டு அதுல என்ன சொல்றாங்க, இந்தியாவோட ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் இது வந்து சீர்குலைவு உண்டாக்கும், அதனால மொழி வழி மாநிலம்ங்கிறது அமைப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு தேவை இந்தியா, இந்தியாவை அண்டி மாநிலங்கள் இருக்கணும், அவர்கள் அவர்களை அண்டி பிழைக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலயும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஜேவிபி கமிஷன்லயும் இந்தியா மொழி வழி மாநிலமாக பிரிக்கப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்திய அரசமைப்பு சட்டம் அமைக்கப்படுது. அந்த அரசமைப்பு சட்டத்தில் கூட மொழி வழி மாநிலம் அமைப்பதற்கான ஒரு திட்டங்கள் கூட இல்லை. எல்லாருக்குமே இது வந்து ஒரு கொந்தளிப்பா இருந்தது. ஏன்னா இந்திய அரசமைப்பு சட்டம் தான் இந்த இந்தியாவை மொத்தம் மொத்தமாக ஆளுகிறது. ஒரு ஆஹ் சட்டத்தின் தாய் அப்படிங்கிறது அரசமைப்பு சட்டமாக அமைக்கப்படுது. அதன் மூலமாகவும் மொழி வழி மாநிலத்திற்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னு எல்லா தலைவர்களுக்கும் ஒரு விரக்தி. அந்த எல்லாருமே எங்களுக்கு வந்து மொழி வழி மாநிலம் வேணும்னு சொல்லி கேக்குறாங்க. அதற்காக ஒரு படி வந்து ஆந்திராவில பொட்டி ஸ்ரீ ராமுலு அப்படிங்கிற ஒரு காந்தியவாதி வந்து உண்ணாவிரத போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிக்கிறார். என எங்களுக்கு மொழி வழி மாநிலம் ஆந்திரா பிரியப்பட வேண்டும் அப்படின்னு ஆஹ் இது உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிச்சு ஐம்பத்தி எட்டாவது நாள்ல இறக்குறாரு. அப்படி இறக்கும் போது அப்புறம்தான் இந்த இந்திய அரசுக்கு ஒரு ஓ அமைக்கணுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஏன்னா இந்த அளவுக்கு மக்கள் தீவிரமாக ஒரு கருத்தை கேட்கிறாங்க, மொழி வழி மாநிலமாக பிரிய வேண்டும்ங்கிற எண்ணம் விதைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கறத அறிவுக்கே இப்பதாங்க எட்டுதுங்க. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அவர் இறக்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இந்த மாதிரி ஆந்திரா வந்து மொழி வழி மாநிலமாக பிரியப்படும் அப்படின்னு சொல்லி இந்திய அரசால ஒரு அங்கீகாரம் அளிக்கப்படுது. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றுல மாநில மறுசீரமைப்பு ஆணையம்னு ஒண்ணு அமைக்கப்படுது. அதன் மூலமாக மறுபடியும் ஒரு கன்ச ரீகன்சல்னு சொல்லுவாங்கல்ல, மறுபடியும் மொழி வழி மாநிலம் அமைப்பதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறத ஆராயப்படுது. அப்படி ஆராயப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நவம்பர் ஒன்றுல தமிழ் தமிழ்நாடுல இருந்து எல்லா இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களும் மொழி வழி மாநிலமாக அந்தந்த மொழி பேசும் பகுதிகளை இணைத்து த தமிழ் அதாவது மாநிலங்கள் பிரிக்கப்படுது. அதை தான் நம்ம தமிழ்நாடு நாள் உருவான நாள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது எவ்வளவு முக்கியமான ஒரு நாள். இது எப் எப்படியாப்பட்ட ஒரு அதிகாரம் வந்து தமிழ்நாடு நாள்ங்கிறது சும்மாவா? இதை நம்ம எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும்ல. தெரியப்படுத்தாதது யார்? நம்மளை ஆண்டு கொண்டிருக்கும் அரசியல்வாதிகள் அப்படிங்கறத இந்த இடத்துல நம்ம அவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் அக்கறை கிடையாது. தமிழ்நாடு இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, நமக்கு ஆட்சி வேணும், வாக்கு போட மக்கள் வேணும், காசு கொடுத்தா வாக்கு வந்துரும், வேலை முடிஞ்சுது. அதனால ஒவ்வொரு மக்களும் நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தமிழ்நாடு பிறந்த நாள் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த தமிழ்நாடு நாள் உருவான பிறகு அப்பயுமே தமிழ்நாடுக்கு பேர் என்னன்னா மதராஸ் அப்படின்னு தான் இருந்துச்சு.
இதற்காக இந்த தெற்கெல்லை போராட்ட வீரர்கள், வடக்கெல்லை போராட்ட வீரர்கள்னு சொல்லி நாம இப்ப முழக்கத்துல சொன்னோம்ல, எல்லாருமே தமிழ் பேசும் மக்கள் அந்தந்த மாநிலங்களோடு இணைத்துக் கொள்ளப்பட்டது. ஏன்னா ஆந்திராவுல ஒரு சில பகுதிகள், கேரளாவுல ஒரு சில பகுதிகள், அதாவது தமிழ் மண்ணின் பகுதிகள் இணைக்கப்பட்டது. அதற்காக போராடி உயிர் நீத்த தியாகிகள் தான் நம்ம வந்து மொழி வழி மாநில தியாகிகள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் வரணும்னு சொல்லி சங்கரலிங்கனார் அப்படிங்கிற தான் வந்து பட்டினி கிடந்து எங்களுக்கு வந்து நவம்பர் ஒண்ணு அறிவிச்சிட்டீங்க, எங்களுக்கு தமிழ்நாடுங்கிற பெயர் வேண்டும் சொல்லி போராடி உயிர் நீத்தாருங்க. இந்த மாதிரி பல தியாகிகள் தங்களுடைய உயிர்களை நீத்து இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பொக்கிஷத்தை நம்மள்ட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா நம்ம இந்த பொக்கிஷத்தை எப்படி பாதுகாக்கிறோம்? காசுக்காக ஓட்டு போட்டுக்கிட்டு தமிழ்நாடை கூறு போட்டு வித்துட்டு இருக்கோம். நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை இருக்கா? மண்ணின் மக்களுக்கு வேலை கிடைக்குதா? வெளி மாநிலத்திலிருந்து வரும் வடக்கர்கள் வட மாநிலத்தவர்களுக்கு இங்க வந்து தனியார் நிறுவனங்கள்ல வேலை கொடுக்கப்படுது, அவர்களுக்குன்ற இருப்பிடம் கொடுக்கப்படுது. நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க? மதுக்கடைகள்ல போய் குடிச்சிட்டு படுத்து கிடக்குறாங்க. நம்ம குடும்பம் என்ன ஆகுது? ஒண்ணு இல்லாம போகுது. வடக்கிருந்து வந்தவன் அவன் கொழிச்சிட்டு போறான். தெளிவாக திட்டமிட்டு தமிழ்நாடு அரசு பண்றாங்கங்க. குஜராத்ல இருந்து பீகார்ல இருந்து வரவங்க எல்லாருக்கும் எல்லா சொகுசு பயணங்கள் எல்லாமே வர்றது முத கொண்டு சொகுசா வர்றதுக்காக எல்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்ற இருப்பிடம், அவங்களுக்குன்ற உரிமை கொடுக்கணும். இப்போ ஒரு ஒரு படி மேல போயிட்டு தமிழ்நாடு வாக்காளர் பட்டியல்ல திருத்தம் கொண்டு வந்து வட வட மாநிலத்தவர்களை இங்க சேர்க்க விரும்புறாங்க. அப்பன்னா ஓட்டுக்காகவும் இனிமே நம்மள நம்ப மாட்டாங்க. ஓட்டு ஓட்டுக்காக வர காசு இனிமே அவங்களுக்கு நின்னு போயிடும் பாத்துங்க. அவர்கள் வந்துட்டா, ஏன்னா அவங்க ஆட்சி அமைக்க முடியல. இந்திக்காரன்ட்ட இந்தி பேனர் அடிச்சுட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவனுங்களுக்கு நாங்க நல்ல, ஏன்னா அவனுங்களுக்கு தானே அவன் அது அதிமுகவா இருந்தாலும் திமுக இருந்தாலும் வடக்கர்களுக்குள்ள நல்ல ஒரு சொகுசு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு பாதுகாப்பு நாங்க கொடுக்குறோம்னு பொங்குறாங்க. அவனுங்க அவங்கவுங்க மாநிலத்துல வந்து கேட்கறதுக்கு முன்னாடியே நாங்க வந்து வட வட மாநிலத்தவர்களுக்கு பாதுகாப்பு தான் கொடுக்குறோம், எங்களால எந்த வந்து தொந்தரவும் இல்லைன்னு சொல்றாருங்க நம்ம முதல்வர் ஐயா. அப்ப மக்களுக்காக பேச ஒரு நொடி ஒதுக்கப்பட முடியாத இந்த முதல்வர் வடக்கர் வடக்கர்களுக்காக வட மாநிலத்தவர்களுக்காக வழிஞ்சு வழிஞ்சு பேசுறாருன்னா என்னங்க அர்த்தம்? இப்ப வாக்காளர் பெயர் திருத்தம் வேற வந்துருச்சு. தமிழ்நாடு ஒண்ணும் இல்லாம போயிடும். ஒன்றரை கோடி தமிழர்கள், ஒன்றரை கோடி தமிழ்நாட்டுல ஒன்றரை கோடி வடவர்கள் கலந்துருக்காங்க. அப்ப தமிழ்நாடு தமிழர்களுக்கு என்னவாகும்னு பாத்துக்குங்க. நம்ம எல்லாம் இங்க தமிழ்நாட்டுல ஏதிகளை ஏதிலிகளாக ஆக்கப்படுவோம் அப்படிங்கிற நிலைமை இங்க வந்து இருக்கு. அதனால இந்த பெயர் பட்டியல் அப்படிங்கிறது திருத்தம் கொண்டு வரக்கூடாது. அதுக்கப்புறம் கல்வியில தமிழ் தான் கட்டாய பாடமாக இருக்க வேண்டும். ஆங்கிலத்தை விருப்ப பாடமா கத்துக்கணும். தமிழ்ல பெயர் சூட்டுங்க. ஏன் தமிழ்ல பெயர் சூட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் ஏன் வலிக்குது? கேட்டா ஜோசியர்கிட்ட போனாங்க, அவங்க இஷு பஷு குஷு எல்லாம் பேர் வைக்க சொன்னாங்க.
அப்ப அவன் ஜோதிடம் சொல்றவங்க வந்து நம்ம செஞ்சா நம்ம வாழ்க்கை மாறிடும் நினைக்கிறீங்க. தமிழ்ல பெயர் வைக்கிறதுக்கு வெக்கப்படுறீங்க. அத முதல்ல மாற்றுங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு தமிழ்ல பெயர் சூட்டணுங்கிற ஒரு உண்மைய உலகுக்கு காட்டுங்க. நம்ம பெயர் சூட்டுறதுல இருந்தா மாற்றம் வெளி வரும். தமிழ்ல பெயர் இருந்தாலே வெக்கப்படுறாங்க எல்லாருமே. நல்லா பேசுறது ஆஹ் பஷ் கிஷ்ன்னு வந்தா அத பெருமையா சொல்றாங்க. ஏன் தமிழ்ல பெயரை சொல்றதுக்கு ஏன் நம்ம அஞ்சணும்? இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற தனியார் நிறுவனங்கள நிறுவனங்கள்ல தொண்ணூறு விழுக்காடு மண்ணின் மக்களுக்கு தான் வேலை கொடுக்கணும். வந்து கேட்பாங்க, அந்த ஒரு நோட்டீஸ் ஒட்டிடுவாங்க, இந்த ஆள் இந்த மாநிலத்தில இருந்து இங்க வந்திருக்கான், இந்த வேலைக்காக வந்திருக்கான், பதினஞ்சு நாள் தான் இவனுக்கு டைம், வெளியே போயிடணும் பதினஞ்சு நாள்ல, இல்லைன்னா அவனை தூக்கி உள்ள போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு தன் மாநிலங்களை, தன் மாநிலத்தில் இருக்கிற மக்களை, மண்ணின் மக்களை காப்பாற்றுகிறார்கள் மற்ற மாநிலங்கள். அதுவும் இல்லாம ஆந்திரா, ஏன் பக்கத்து திராவிட மாடல் திராவிட மாடல்னு பேசுறாங்கல்ல திமுக அரசு, திமுகவா அதிமுக திராவிட மாடல் பேசுறீங்க. ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவுல மண்ணின் மக்களுக்கு தான் வேலை அப்படின்னு சட்டம் இயற்றி இருக்காங்க. அவங்கள பார்த்து கூட உங்களுக்கு திருந்த முடியல. இப்ப பிரிஞ்ச தெலுங்கானா, இப்ப பிரிஞ்ச தெலுங்கானா கூட மண்ணின் மக்களுக்கு தான் வேலை வழங்குவோம் அப்படின்னு சட்டம் இயற்றிருக்காங்க. அவங்கள பார்த்து கூட உங்களால கத்துக்க முடியலல்ல. அதுவும் இல்லாம தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் வந்து நாடுன்னு வருதான். நம்ம ஆளுநர் ரவிக்கு வேற ஒரே இதா இருக்கு, தமிழகம் அப்படின்னு பேரை மாத்தணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இமயம் முதல் குமரி வரை ஆண்ட இனம் தமிழினம். நீ தமிழ்நாடுன்னு சொல்லலனாலும் நம்ம நாடா தமிழகம் உலகம் முழுவதும் ஆண்டவர்கள் தமிழர்கள் அப்படிங்கிறத நினைவில் கொள்ளணும். தமிழகம்னு சொல்லிட்டா தமிழ்நாடு தமிழ்நாடு இல்லைன்னு ஆகாது. உலகையே ஆண்ட நாடுதான் தமிழ்நாடு அப்படிங்கிறத நிறுத்திக்கிங்க நெஞ்சில்ல. வரலாறுகள் பேசுது, வாயால பேசல, நாங்க வரலாறால பேசுறோம், வரலாறால தமிழ்நாடு நிற்குது. அதனால அனைத்து இந்திய தேர்வுகள் அனைத்துமே ரத்து செய்யப்படணும். நீட் அப்படிங்கிற தமிழ்நாட்டுல நீட்டுங்கிறது உள்ள வந்ததுனால வட மாநிலங்கள் எல்லாம் உள்ள, வட மாநில பசங்க எல்லாமே உள்ள வராங்க. அப்ப நம்மளோட மண்ணின் குழந்தைகளுக்கு கல்விங்கிறது மறுக்கப்படுது, மருத்துவங்கிறது ஒரு எட்டா கனியா மாறிட்டு இருக்கு. அனிதா போன்ற பல மாணவிகள் தற்கொலைக்கு வந்து தூண்டப்படுது அந்த நீட் அப்படிங்கிறது. அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசால ஒரு சட்டம் இயற்றி முடிவு நடைமுறைக்கு கொண்டு வர முடியுதா? அப்ப எதுக்கு ஓட்டு வாங்குறீங்க? எழுபத்தைந்து சதவிகிதம் மண்ணின் மக்களுக்கு நாங்க வேலை கொடுப்போம்னு சொல்லி ஓட்டு வாங்குனீங்க. அந்த வாக்குறுதி எல்லாம் எங்க காற்றோடு காற்றாக இல்ல பறந்து போச்சு. தமிழ் மொழிங்கிறது கட்டாயமாக இருக்கப்படணும். விருப்பப்படமா விருப்ப பாடமாக தேர்வு தேவைப்பட்டால் ஆங்கிலம் விருப்ப பாடம், அது கட்டாய பாடம். ஆனா எல்லா பள்ளிகள்லயும் பாத்தீங்கன்னா தமிழை தூக்கி ஓரமா போட்டுறது.
எல்லாமே அவங்க விருப்ப கட்டாய கல் கட்டாய மொழியாக ஆங்கிலத்தை பயின்றுட்டு இருக்காங்க. நம்மளுடைய தமிழ் குழந்தைகளோட நிலைமை எங்க போறது? நம்மளுடைய தமிழ் குழந்தைகள் தமிழ்ல எந்த ஒரு குழந்தையா இருந்தாலும் அவரவர் தாய்மொழியில் அவரவர் அவரவர் படித்தால் மட்டுமே அறிவு வளரும் அப்படின்னு நான் சொல்ல, விஞ்ஞானிகள் சொல்றாங்க, மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் சொல்றாங்க. நான் தமிழ் மொழியில படிச்சதுனாலதான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கேன் அப்படின்னு. தமிழ் மொழியில தான் குழந்தைகள் படிக்கணும், அப்பதான் அவர்களுடைய அறிவு வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால குழந்தைகளை தமிழ் வழியில படிக்க நீங்க முதல்ல தள்ளுங்க. குழந்தைகளை ஆங்கில வழியில தள்ளுறதுக்கே எல்லாம் குறியா இருக்கீங்க. அதனால இந்த தமிழ்நாடு நாள் அதுல நம்ம உறுதி ஏற்கணும், நம்ம தமிழ்நாடை காப்பாற்ற முன் முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.